சொல்றாங்க.
உனக்கு எனக்கு இப்போ கல்யாணம் நடந்து போச்சு.
சரி.
உங்க வீட்டில் உங்க அப்பா, உங்க அம்மா, உன் தங்கச்சி, அதுவும் உன் தங்கச்சியில மெயின்டைன் பண்றது எவ்வளவு சிரமம் தெரியுமா?
ஆஹா, ஏன் தங்கச்சி நீ எதுக்கு ஏன் மெயின்டைன் பண்ற?
சொல்றோம். அந்த விட ஆண்கள் எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஒரு ஆம்பளைக்கு என்னைக்கு நல்ல நேரம் முடியுது?
ஓ, என்று என்னைக்கு?
இம்புட்டு பேர் உட்காந்துருக்காங்களா, யாரோ ஒரு ஆள் சொல்லுங்க, ஆம்பளைக்கு என்னைக்கு நல்ல நேரம் முடியுதுன்னு.
ஆமா, என்னைக்கு
தாலி கட்ட நேரத்தில் ஐயர் சொல்லுவார் பாரு, அனுபவப்பட்டவர் சொல்றார், சீக்கிரம் மாப்பிள்ளை தாலி எடுத்து கொடுங்க, நல்ல நேரம் போக போகுதுன்னு.
அனுபவம் விட்டாரு போயிருச்சு
என்னைக்கு உங்க காலத்துல கழுத்துல தாலி கட்டுறோமோ அன்னைக்கு பிடிக்கிற கிரகம் தான். சாகிற வரைக்கும் அந்த கிரகங்களை விடுதாயா?
சார். எங்களுக்கு கூட பிரியாதான்.
உனக்கெல்லாம் கொச்சக்கரை கட்டி தான் தொங்க விடணும். ரெண்டு பொம்பளையால் சேர்ந்தா போதுங்க, அதோட குடும்பம் குளோஸ். என்னதான் பேசுறாங்கன்னு தெரியாதுங்க. எப்பா என் வீட்டு பக்கத்துல குடிந்தாய ஒருத்தன் 10 வருஷமா குழந்தைய கிடையாது. அவனும் கும்பிடாத சாமி கிடையாது, போகாத கோயில் கிடையாது.
சாமியை கும்பிட்டா குழந்தை வருமா?
சொத்து சுகம் நிறைய இருக்கு.
பண்றத பண்ணா வரப்போகுது.
பண்றது பண்றாங்கன்னா நீ வேணுமா சன்னல் வழியா போய் எட்டி பாரு எப்படி பண்றாங்கன்னு முகரைய பாரு.
ஏன் சோகம்? ஏய், நான் சொல்லி கொடுத்துல அனுப்புனேன்,
அவனை நல்லா தான் பண்ணேன், பண்ணலன்னு உனக்கு தெரியுமா?
நான் சொல்லி கொடுத்துல அனுப்புனேன்.
10 வருஷமா குழந்தை இல்லை, அவனும் போகாத கோயில் கிடையாது.
ஆத்தாடி, ஆ 10 வருஷத்துக்கு அப்புறம் சிங்கக்குட்டி பிறந்திருக்க.
10 வருஷத்துக்கு அப்புறம் உனக்கு அழகான ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்துருச்சு. ஊருக்கே விருந்து வைக்கிறாயா, அதில் சரக்கு ஊற்றி விரியா பிரியாணி போட்டோம் என்ன பறக்குது.
பாடுறா பாராப்பா.
அவன் வீட்டு பக்கத்துல குடியிருந்த 2 கிழட்டு சிறுக்கிய ஆஸ்பத்திரி போய் குழந்தைய பார்க்க போயிருக்காங்க.
ஆ,
போனோமா குழந்தைய பார்த்தோமா சக்கரை தண்ணியை தொட்டு வச்சோமா வந்தோமான்னு இருக்கக்கூடாது.
ஏப்பா குழந்தைய வர்ணிக்க வேணாமா?
ஆஸ்பத்திரி போய் குழந்தைய வர்ணிச்சிருக்காங்க.
எப்படி பாரு பாரு.
இங்க வாரடி குழந்தைய வாரடி, குழந்தை பிறந்திருக்கேன் பாரு, 10 வருஷத்துக்கு அப்புறம் அப்படியே செக்கச்சேன்னு கண்ணை பாரு, முக்க பாரு, அப்படியே அவனை சித்தப்பட மாதிரியே உரிச்சு வச்சிருக்கான்னு சொல்ல 2 பேருக்கு சண்டை போட்டு ஜெயிலுக்குள்ள கிடக்குறாங்க.
10 வருஷத்துக்கு அப்புறம்.
அவனுக்கு சந்தேகம் வருமா வராதா? ஏற்கனவே குழந்தை 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் பிறந்திருக்கு, சந்தேகம் வருமா வராதா?
ஆமா,
எடுத்துட்டு போனேன் சும்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமா இங்க என்ன பண்றீங்க?
இங்க இருங்க. நான் அந்த நீங்க பேசுறாங்கன்றதுக்காக எல்லாரும் கை தட்டுறதுக்கான்ற நீங்க என்ன வேணாலும் பேசக்கூடாதுங்க.
ஏ
எங்க ஒரு பொம்பளை பிள்ளை நிற்கும் போது வந்து இடிச்சது நீங்க, அதை விட்டுப்புட்டு நீங்க பெண்களையே குறை சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு நிதானம் இல்லாம ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்த மனுஷன், நல்ல ஒரு ஆம்பளை, நல்ல ஒரு தொழிலாளி, நீ என்னையா பண்ணியிருக்கணும்?
இப்ப நான்
ஒரு பொம்பளை பிள்ளை நிற்கும் போது ஓரமா ஒதுக்கி போயிருக்கணும். ஓரமா ஒதுக்கி போயிருந்தேன்னா உன்னை நான் மரியாதையா பேசியிருப்பேன்.
என்ன
அதை விட்டுப்புட்டு ஒரு நிதானம் இல்லாம ஒரு குடிகார நாய் மாதிரி வந்து எடுக்காத இல்லாம குடிகார நாய்களா, குடிகார நாய்களா, குடிகார நாய்களா.
குடிகார நாயின்னு சொல்லிட்டாலே, குடிகார நாயின்னு சொல்லிட்டாலே, நம்ம இனத்தையே அசிங்கப்படுத்திட்டாலே. ஆட்டவா தாங்கிறாரா சரணாமூர்த்திகளே. நான் இங்க ஹரிச்சந்திரன் நாடகம் நடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதை குடிக்கிறதுக்கு எப்படி மூத்தா குடிக்கணும்? நான் கேட்பேன் கேட்பேன்.
ஓ my காட், மூத்திரத்தை குடிக்க சொல்லிட்டாலே
ஐயோ, ஏய்,
உக்காந்து விழுந்து குடிச்சு விட மாத்துக்க. யாரை பார்த்து குடிகார நாயின்னு சொல்ற?
தாங்களே பொறுத்து தான் தெரியும்.
என் சிங்கம் நின்னுக்கிட்டு இருக்கும்போது குடிகார நாயின்னு சொல்றியே, என்ன நடக்குன்னு தெரியுமா? நொப்ப மகளை கவட்டியை குடிச்சு விட மாத்துக்க. யாரை பார்த்து குடிகார நாய்ங்கிற?
ஐயோ,
எடுபட்ட சிரிக்கி என்னை குடிகார சிரிக்கி என்னது?
நான் குடிச்சு நீ எப்படியா பார்த்த?
அடி பாவி.
பாருங்க, எனக்கு அந்த பழக்கமே, அந்த வாடையை கண்டாலே வாந்தி வந்துடும்.
அப்புறம் என்ன மசத்துக்கு சொல்ற? ஆம்பளையில பார்த்து குடிகார பயலன்னு நாங்க குடிகார பையல மனசாட்சியோட பேச கத்துக்கோ.
என்ன ஆமா, மனசாட்சியோட தான் நானும் பேசுறேன்.
இங்க நெஞ்ச தொட்டு சொல்லு. எங்களை பார்த்து சொல்லிய குடிகார பையலன்னு. நம்மளுக்கெல்லாம் டாஸ்மாக் கடை எங்கே வச்சிருக்காங்க?
எங்க வச்சிருக்காங்க?
சந்து பொந்துல தானே வச்சிருப்பாங்க, மூத்திர சென்ட்ல தானே.
மூத்தர சந்துக்குள்ள. கன்றாவி அந்த வாடையை பிடிச்சிட்டு குடிச்சிட்டா.
உங்களுக்கு டாஸ்மாக்கை மதுரை விசாந்தி மகால் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஏசி பாரு.
ஏ பெரிய மகா
அப்ப நீங்களாம் குடிக்க மாட்டீங்க.
நான் இன்னும்
அடுத்த ஆளுகளை குறை சொல்றதுக்கு முன்னால நம்ம முதுக பார்க்கணும்.
ஏன் முதுகு நல்லாத்தே இருக்கு, அதனாலதான் நான் சொல்றேன்.
அப்புறம் என்ன மசத்துக்கு எங்களை சொல்ற குடிகார பையனு?
நான் அப்படிதான் சொல்லுவேன். குடிக்கிற நாய்களை ஏய் அப்படிதான் பேசுவேன்.
நன்றி கெட்டத்தனமா பேசுற. ஏய், நன்றி கெட்டத்தனமா பேசாத, அடிச்சு மூஞ்சி மொத்தம் உடச்சு விடுவேன்.
நான் பேசினாலும் அப்படிதான் குடிக்கிற நாய்களை அதை குடிக்கிறதுக்கு மூத்திரத்தை குடிக்கிறான்னு கேட்பேன் கேட்பேன் கேட்பேன்.
இங்க இரு. விழா அண்ணா, விழா குழுவினர்கள் யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. காலையில 5000 அவதாரம் கட்ட சொல்றீங்கன்னா கோயிலுக்கு நான் அவதாரம் கட்டேன்.
1.5 லட்சம் கூட கட்டுவார் பப்புன்னு.
மக்காளி கொள்ள அடிச்சு மூஞ்சி மொத்தம் உடைக்காம விட மாட்டேன். நன்றி கெட்டத்தனமா பேசுற, நன்றி கெட்ட கழுத.
என்ன நான் என்ன நன்றி இல்லாம?
கொஞ்சமாவது நன்றியோட நினைச்சு பாக்குறியா? எங்களை பார்த்து குடியார நாயும் பேசுறேன், நீ நன்றி கெட்டவனே, நன்றி கெட்டவனே. பஸ்ஸில் வரிய, எதுல வர, எங்க வர?
ஆமா, பஸ்ல தான் வரேன், சங்கத்துக்கு வரேன்.
சங்கத்துக்கு வர, காசு கொடுத்தா வர,
ஆமா, ஃப்ரீ பஸ், இலவச பயணம்.
இலவச பஸ். நொப்ப வீட்டு காசு அங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்க அப்பா வீட்டு காசை கொடுக்கறதுக்கு நீ ஏன் கோவப்படுற?
என்னைக்கு பஸ்ஸில் இலவசம்னு சொன்னாங்களோ சரக்குல 20 ரூபாய் ஏற்றி விட்டாங்க.
சரி விடு, ஆளு
அது எங்க தலையில தான் வந்து விழுகுது.
20 ரூபா ஏத்திட்டாங்க.
எங்க காசுல தான் பஸ்ஸில் நோகாம வர, இதுல குடியார பல்லு எங்களை தான் பேசுறேன்.
ஆ ஆ
கொஞ்சமாவது நன்றியோட பேசுமா. உள்ள போனோம்னா கப்பு 15 ரூபாங்கிறாங்க.
ஏன் ஒரு 2 ரூபா கப்பு போய் 15 ரூபா.
உள்ள விலைவாசி ஏறுமா, காலை வீசி போன சுண்டல் 25 ரூபாங்கிறாங்க.
சரி, அது வீட்டு.
ஒரு கட்டிங்க உள்ள இறக்கிறதுக்குள்ள நாங்க படுற பாடு எங்களுக்கு தான் தெரியும்.
ஏய், குடிக்கிறதுல என்ன கஷ்டம் இருக்கு? என்ன கஷ்டம் இருக்கு?
குடிக்கிற பாடு எங்களுக்கு தான் தெரியும். எங்களை பார்த்து குடியார கப்புல சரக்க ஊத்தி அதுல தண்ணியை ஊத்தி அதை மூக்கு கிட்ட கொண்டு போன உள்ள இருக்கிற குரல் கூந்தாணிலாம் வெளியில வந்து மறுபடியும் அது உள்ள அங்கங்க செத்துலாக்குள்ள அவன் படுற பாடு அவனுக்கு தான் தெரியும்.
அந்த கன்றாவியை எதுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு குடிக்கணும்?
முத முத ஒரு கட்டிங்க உள்ள இறக்குறதுக்குள்ள பக்கத்துல உட்காந்துருக்க மண்டையை மோந்து பார்த்து, கம்பு குட்டை மோந்து பார்த்து, கையை நக்கி ஒரு கட்டிங்க உள்ள இருக்கிறானே, ஏன் அரசாங்கத்தை வாழ வைக்க?
சரி, ஏன் ஆத்தத்தா ஏயா அரசாங்கத்தை வாழ வைக்கிறதுக்கு இங்கனையெல்லாமா நக்குவீங்க நீங்க?
அப்பேற்பட்ட குடியார நீ கூட ஃப்ரீயா இருந்தா வா, ரெண்டு நக்கு நக்குறேன்.
I know.
மொகரே பாரு, இவ்வளவு தூரம் வக்கனையா பேசுறல்ல, நீ படிச்ச புள்ள தானே, பெரிய புள்ள உட்காந்துருக்காங்க.
ஆமா, படிச்ச பிள்ளைதான் இருக்கட்டும்.
இப்போ குடிக்கிறது தப்பு நீ சொல்றல்ல, தப்புன்னு நீ முதல் சொல்லாத.
ஆமா, ஏன்
உன்ட்ட ஒன்று கேட்கவா?
கேளுங்க.
ஒரு பால் அவர் வீட்டுக்கு வீடு பால் ஊத்துறாரு.
சரி, 5:30 மணிக்கு ஊத்துறாரு.
காலையில் எத்தனை மணிக்கு ஊற்றுவாங்க? ஊத்துறாங்கல்ல. இது கடவுள் கொடுத்தது வரமா இல்லை சாபமா? டாஸ்மாக் கடையை சந்து பொந்துல தான் வச்சிருப்பாங்க, எங்க இருக்குன்னு கூட தெரியாது.
ஆமா ஆமா,
ஆனா 12 மணிக்கு கடை திறந்த உடனே ஈசல் மொச்ச மாதிரி கூட்டம் கூடுதே, இது கடவுள் கொடுத்தது வரமா இல்லை சாபமா?
சாபம்.
எது?
சரக்கு கடை
ஒட்டு மசூல் இப்படி அத்து கூட்டத்துக்குள்ள எந்திரிச்சு விடுவேன்.
அத்து விட்டுங்க. எனக்கு என்ன இன்னொன்னு வச்சிருக்கேன்.
மொகரைய பாரு, மொகரைய. சாபமா? என்ன தெரியும் உனக்கு?
என்ன தெரியணும்?
படிச்சிருக்கனே கழுத.
அடையப்பா, இதையெல்லாமா போய் அந்த ஸ்கூல்ல என்ன என்ன
இருக்குதம்மா, பொது அறிவு விஷயத்துல இருக்கு. இந்த உலகத்தை படைச்சது யாரு?
கடவுள்.
கடவுள்.
ஆமா.
இந்த கடவுள் மனித ரூபம் கொண்டு பூமிக்கு வந்திருக்காரு.
சரி.
என்ன, நம்ம படைச்ச உலகம் தானே, பூரா நம்ம பிள்ளைய தானே வாழ்றாங்க பாப்போம் அப்படின்னு சொல்லி கடவுள் பூமிக்கு வந்திருக்காரு.
ஆஹா. நான் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறது. ஆ.
வந்த கடவுளுக்கு தண்ணி தாகம்.
ஐயோ, கடவுளுக்கே தண்ணி.
அந்த நேரத்தில் ஒரு பால் வியாபாரி பாலில் தண்ணி கலந்துக்கிட்டே இருக்காரு.
சரி.
சரி, பாலில் தண்ணி கலக்கிறாப்புல, எப்படி குடிக்க தண்ணி வச்சிருப்பாப்புல அப்படின்னு சொல்லி கடவுள் போய் தண்ணி கேட்கிறாரு.
ஆ.
எப்பா தொண்டை வறண்டு போச்சுடா, குடிக்கிறதுக்கு தண்ணி குடுறா அப்படின்னு சொல்லி கடவுள் கேட்கிறாரு.
வறண்டு போச்சுடா, வெயில் வெயில் அப்படி வெயில். ஆ ஆ ஆ.
உடனே அந்த வியாபாரி, போயா முத பாலில் கலக்கிறதுக்கே தண்ணி பத்தலை, உனக்கு குடிக்க வேற தண்ணி கொடுப்பாங்களா, போயா அப்படின்னு சொல்லி வரட்டிட்டாரு.
அதானே. ஆஹா. ஓ.
கடவுளுக்கு மனவேதனை தாங்க முடியல. என்னடா நம்ம படைச்ச உலகத்துல நம்மளுக்கே தண்ணி இல்லைன்ட்டானே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோட நடந்து போயிருக்காரு.
பாரா. ஆ. சரி.
அந்த நேரத்தை டாஸ்மாக் கடையை ஓபன் பண்ணியிருக்காங்க.
ஏங்க 6 மணிக்கெல்லாமா ஓப்பன் பண்றாங்க?
12 மணிக்குமா, அது வரைக்கும் கடவுள் நடந்தே போயிருக்காரு. அந்த நேரத்தில் கடவுள் போய் டாஸ்மாக் கடைக்கிட்ட நின்று தண்ணி கேட்கிறார்.
ஆ.
எப்பா தொண்டை வறண்டு போச்சுடா, குடிக்க தண்ணி குடுறா அப்படின்னு சொல்லி கடவுள் கேட்டிருக்காரு. உடனே அதில் வேலை பார்க்கக்கூடிய வேலையாள் பூரா, சார் தண்ணி தானே வேணும், உள்ளே போங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போய் பாட்டில் பாட்டிலாக ஊற்றி விட்டுருக்காங்க.
உள்ள
கடவுள் சரக்கை போட்டு ஒரு வரம் கொடுத்தாராம்.
கடவுளுக்கே சரக்கா? அதான் கடவுளுக்கே சரக்கா?
கடவுள் சரக்கு போட்டு வரம் கொடுத்துருக்காரு.
என்னண்டு
ஒரு பால் வியாபாரிட்ட நான் தண்ணி கேட்டேன், அவன் கொடுக்கல.
தண்ணி கேட்டேன்.
இனிமே அவன் வீட்டுக்கு வீடு அலைஞ்சு திரிஞ்சுதான் பால் ஊற்றணும். நான் தண்ணி கேட்டோன்னே பாட்டில் பாட்டிலாக கொடுத்த பாத்தியா, நீ சந்தில பொந்தில் கடை வச்சாலும் கூட்டம் பூரா உன்னைய தேடி தாண்டா வரும் அப்படின்னு சொல்லி கடவுள் கொடுத்த வரம்.
இந்த வாரம் நல்லா இருக்கே.
அதான் கூட்டம் பூரா அங்கே போகுது.
அதுதான் இப்ப எனக்கே சந்தேகம் வந்துச்சு.
அம்மா, இதை நம்ம நகைச்சுவைக்கு பேசலாம்.
ஆ. ஆமா.
எனக்கு தண்ணி போகிற ஆளுகளை கண்டாலே பிடிக்காது.
தண்ணி போட ஆள் இல்லையா?
உலகத்திலேயே பெரிய சந்தோஷம் என்னன்னு சொல்லுங்க.
என்னதுங்கய்யா பெரிய சந்தோஷம்?
உலகத்திலேயே பெரிய சந்தோஷம்
என்ன, குடும்ப குட்டியோட வாழ்றது தானே.
அதெல்லாம் ஒரு பக்கமா, தண்ணியை போட்டு அலப்பறை பண்றதெல்லாம் ஒரு சந்தோஷமா?
ஆ. அதுல என்ன சந்தோஷம் கிடைக்குது? உடம்புல நோய் தான் வரும்.
தண்ணியை போட்டுவிட்டு என் முண்டாட்டி என்ன அப்படியே கட்டுக்கோப்பை பத்திரமா வச்சு பாதுகாப்பாக காவல் காத்துக்கிருக்கேன் சொல்றது சந்தோஷமா?
ஆ இல்லை.
சந்தோஷம் என்ன தெரியுமா?
என்ன?
கூலி வேலை பார்த்துட்டு வருவாங்க.
ஆமாம்.
சம்பளம் எவ்வளோ கொடுப்பாங்க?
300 ரூபா 400 ரூபா.
600 ரூபா. இப்போ சம்பளம்ல 600 ரூபா 700 ரூபா கொடுப்பாங்க.
ஓ சரி.
600 ரூபா 700 ரூபா சம்பளம் கொடுத்தாலும் அந்த சம்பளத்தில் ஒரு 20 ரூபாய்க்கு மல்லிகைப்பூ, பிள்ளைகளுக்கு கொஞ்சம் தின்பண்டம், அதை வாங்கிட்டு வீட்டில் கொண்டு போய் பிள்ளைகளுக்கு தின்பண்டத்தை கொடுத்து பிள்ளைகளை தின்ன வச்சு அந்த பிள்ளைங்க தின்னும் போது உட்காந்து அழகு பார்க்குறோம் பாரு, அதுதான் சந்தோஷம்.
ஓஹோ. ஆஹா. ஆ. ஆ. ஆமா ஆமா. கண்டிப்பா கண்டிப்பா.
அதை விட பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா?
என்னதுங்க?
இது என்ன கிருஷ்ணன் ஐயா சொன்னது, உன் சந்தோஷத்துக்காக பிறரை காயப்படுத்தி சந்தோஷப்படுவது சந்தோஷம் அல்ல, அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி நீ சந்தோஷப்படுவது பெரிய சந்தோஷம்.
ஓ. ம்.
யார் சொன்னது?
கண்டிப்பா கண்டிப்பா. யாரு?
என் எஸ் கிருஷ்ணன் ஐயா சொன்னது.
ஓஹோ.
அப்பனால எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
கண்டிப்பா.
ஆமா, இங்க என்ன பண்றீங்க? என்ன கட்ட முட்டாங்க, அது ஒரு சரக்கா இருக்கும் போல இருக்கு. ஆமா, இங்க என்ன பண்றீங்க?
வியாபாரம் பார்க்குறேன்.
வியாபாரம்.
ஆமா.
என்ன வியாபாரம்?
நொங்கு வித்துக்கிட்டு இருக்கேன்.
நொங்கு. நல்ல வியாபாரம் பார்க்குற.
ஆ.
அவருக்கு 2 நொங்க கொடுத்தாலும் பேசாம இருப்பாரு.
வேண்டாம்.
நொங்கு தானே ஊத்துறா சங்க அம்மா.
மாலகுணமே அம்மா, ஓ மேனே கிடைச்சு சும்மா.
அண்ணா என்னண்ணே இங்க வாரு. ஏய் லூசு முண்டை, சட்டுன்னு அடிச்சு விட மாத்துக்க. வந்தது நான் ஏதாவது அசிங்கமாக பேசினேன்?
நான் இப்ப என்ன பேசுனேன்?
முத மேடையில் தொழில் பண்ணும் பொழுது ஒழுக்கமாக தொழில் பண்ண. வாடா வாடா டேய் வாடா. ஒழுக்கமாக முதல் தொழில் பண்ணணும். பெரியவங்க உட்காந்துருக்காங்க, சின்ன பிள்ளைங்க உட்காந்துருக்காங்க, தாய்மார்கள் உட்காந்துருக்காங்க, வயசு பிள்ளைகளாம் உட்காந்துருக்குங்க.
இருக்கட்டும்.
இப்போ நீ நாடகத்தில் நடிக்கும் பொழுது இந்த பப்புனுக்கு வந்து இந்த உதட்டோட உதட்டமாக முத்தம் கொடுக்குற இதெல்லாம் சினிமா இல்லை.
முத்தம் கொடுத்தானா?
வாயை பக்கத்தில் இப்படிலாம் வரேன். நான் நீ ஒன்றும் கௌதமி கிடையாது, நான் ஒன்றும் கமலாஜன் கிடையாது.
சாரி சார், நான் வந்து கௌதமி இல்லை சார், ஜோதிகா.
அப்புறம் என்ன மச்சத்துக்கு வாயை பக்கத்தில் கொண்டு வர?
நான் வந்து ஜோதிகா, நீங்க வந்து சூர்யா.
ஊரில் சாணியை கழிச்சுக்கிட்டே அடிப்பாங்க. அப்படியா? நீ குஞ்ச பார்த்தே பேசிக்கிட்டு இருக்கடா தம்பி.
என்னண்ணே மறுபடியும்? ஆஹா,
நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லியிருக்கேன்.
மாட்டுக்கு தானே சுடு.
நீ மாடு தானே, மாடு தானே, நீ ஆடை எடுத்துக்கிட்டு அடிச்சு விடும் பார்த்துக்க. பெரியவங்களாம் உட்காந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்க, அப்புறம் மறுபடியும் என்ன மச்சத்துக்கு வாயை பக்கத்திலே கொண்டு வர?
இந்த வாய்,
இல்லை சிரிப்பீங்க, யாராவது சத்தம் போடுறீங்களா? அப்படி ஆடாதத்தானே. அப்புறம் பப்புனுக்காரன் வந்து டான்ஸ் அப்படி அப்படி செஞ்சு விட்டியான்னு என்ன தான் சொல்றது.
ஹலோ,
என்ன நல்லா மொகரை
இந்த வாயை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது?
எரிச்ச மனுஷனா இருக்கு.
இந்த வாயை பார்க்கும்போது தாங்களுக்கு எப்படி தெரிகிறது ஐயா?
ஏன்ட்ட காமிச்ச மாதிரி மக்கள்கிட்ட காட்டு.
பொறுங்க, பொசிஷன்ல நின்னுக்கிறேன்.
குறுக்கு செத்தவன் நல்லா இன்னும் நல்லா ஜூம் பண்ணிக்க. அத்தா நல்லா பார்த்துக்கோங்க அத்தா. இந்தா இங்கே அப்படியே எங்கள் பங்காளி எல்லாத்தையும் காட்டு. இப்படி காட்டுமா மைசூர் காட்டு, நல்லா காட்டு. உன்னை கரெக்ட் பண்ணலான்னு பார்க்குறேன்.
ஏய்,
பார்த்துக்கிட்டீங்களா? எல்லாரும் பார்த்துக்கிட்டீங்களா?
பார்த்துக்கிட்டாங்க.
பொதுவாக இந்த மூளை வந்தவங்களுக்கு பன்னிக்கறி சாப்பிட்டா மூளை சௌரியமாகும்னு சொல்லுவாங்க.
அதாவது இது சிரிக்கக்கூடிய விஷயம் கிடையாது, சிந்திக்கணும்.
ஓஹோ.
அதாவது வெளி மூலம் உள் மூலம். அந்த பன்னிக்கறியை சாப்பிட்டாங்க அப்படின்னா மூலமே வாழ்க்கையில வராதாமாப்பா.
ஆ அப்போ இந்த பன்னிக்கறி சாப்பிட்டா சரி.
ஆமா, சாப்பிட்டா ஆ
ஆனால் அந்த பன்னிக்கே மூளை வந்தால் எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
உன் வாய் மாதிரியா இருக்கும்.
எப்பா தனித்தனியாக ஊற்றுவோம்யா.
உங்க சௌரியம்னே.
ஆமாம், ஒன்று ஒன்று ஊற்றினோம்னா சரியாக வராது.
ஆ என்னண்ணே பின்னாடி அந்த பிள்ளை என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கு.
தனித்தனியாக நல்ல பிள்ளைய கூட்டிகிட்டாங்கன்னா லூசு முண்டியை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
ம்
விடியது கூட நான் வச்சுக்கிட்டு கத்தி மேய்க்கணும். ஒன்றும் யாரும் தப்பாக நினைக்காதீங்க. இப்போ தான் இந்த பழைய செருப்பில் பிய்ய தடவிட்டு வாங்க.
அண்ணே அண்ணே நான் எதுக்கு தான் சொன்னேன், 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மஞ்சள் கழுத்துல மாட்டுங்கன்னா கேட்டீங்களா நீங்க?
நான் கொச்சக்கரையில் தொங்கி இருக்கணும்டா, அவருக்கு தான்டா தெரியும்.
ஏனே இப்படி பண்றீங்க? இப்ப விட்டுவிட்டு ரொம்ப வருத்தப்படுறீங்களே.
நான் மசத்தில் கூட வருத்தப்பட மாட்டேன்.
இப்ப ஒன்றும் சமாச்சாரம்ல அப்படியே பண்ணிடுவோம், வேற கவலைப்படாதீங்க.
உனக்கு அந்த பிள்ளைக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணிடுவோமா?
உங்களுக்கு
ஏய் ஆமாம், இப்போ தனித்தனியாக ஆடினாத்தா அவங்க அவங்க திறமை என்னன்னு தெரியும்.
சரிண்ணே. ஆ ஆமா
நீ கோர்த்து விடுறதுனே வெடிக்கா இருக்க நீ.
கோச்சுக்கிறாங்க. நீங்க பெரிய மகான் அப்படிலாம் செய்யலாமா?
என்னப்பா
இல்லைண்ணே கோச்சுக்கிறாங்கன்னு சொல்ல வரேன்.
ஐயா, தம்பி பேசும்போது அவன் முகச்சாடையும் பாடி லாங்குவேஜை மட்டும் பாருங்க.
ஆ ஆ
பொதுவாக நம்ம கவுண்டமணி ஐயா, செந்தில் ஐயா காமெடி நிறைய பார்த்துருப்போம்.
ஆமா
அதில் ஒரு படத்தில் வைகையை காத்திருந்தாலா, அந்த படத்தில் கவுண்டமணி ஐயா வந்து பெட்ரோமாஸ் லைட்டு விற்பார், வாடகைக்கு விடுவார்.
ஆ ஆமா
ஆமாம், அப்போ தான் தொடச்சிக்கிட்டு இருப்பார். டேய் இன்னைக்கு தாண்டா பெட்ரோமாஸ் லைட்டு வாடகைக்கு போய் விட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார்.
ஆ
அப்போ செந்தில் சந்தேகப்பட்டு கேட்பார், ஏன்னே இதில் எப்படி நான் எரியும்? இதுக்கு தாண்டா ஆளினால் அழகுராஜா வேணுங்கிறது, இதுதான் பெட்ரோமாஸ் லைட்டு.
ம் ஆ
டேய் இதுக்குள்ளே இருக்கு பாரு முட்டை மாதிரி, இது பேர் வந்து மேண்டில், இதுல இருந்து தாண்டா எரியும்னாரு.
ம்
இது எப்படி எரியும்? அதை உடச்சு போடாப்புல.
ஆமா
இவன் பேசும்போது பாருங்க செந்தில் பேசுகிற மாதிரியே இருக்கான்.
இல்லைண்ணே உங்க சிஷியன் அப்படிலாம் செய்வேனா?
ஏன் சிஷியன் என் சிஷியன்னு சொல்லி கடைசியில் எனக்கு குடும்பத்தில் குழிய தோண்டி விட்டுட்டு இருக்கானே.
சரிங்கண்ணே.
புரியுது?
ஆ
சீரான
சீரான
ஏ செண்பகமே செண்பகமே செண்பகமே
செண்பகமே செண்பகமே
ஓவரத முடிக்க போறேன் தன்னேன நானே தானேன நானே
தன்னே நன்னானே நானே நன்னானே.
மகளோர நானும் வாக்க வெட்டி நானும் வரப்ப வெட்டி நானும் வரப்ப வெட்டி.
அண்ணே நம்ம வீட்டில் ஒரு 4 ஏக்கர் வர போட்டாம கிடக்க ஆள் நமக்கு வர்றீங்களா?
தம்பி நீ சத்தியமாக கூப்பிடு, நான் வரேன் தம்பி.
ஆ சரிண்ணே.
எனக்கு விவசாயம் பார்க்குறது ரொம்ப பிடிக்கும்டா.
அப்படியா?
நீங்கள் விவசாய நிலம்னா ரொம்ப சந்தோஷம்.
சரி.
ஆனால் நிலத்தை மட்டும் விற்றுக்கூடாதீங்க.
ஆ
கடைசி காலத்தில் நீங்களாம் பெரிய கோடீஸ்வரனாக இருப்பீங்க.
விவசாயம் பார்க்குற உழுவு தெரியுமா? உழுகணுமே, உழுவு தெரியுமா?
கலப்பு அப்படி வச்சிருக்கேன்டா.
கலப்பை மொட்டையா போச்சுன்னு சொல்றாங்க.
யார் சொன்னா கலப்பு மொட்டையா போச்சுன்னு?
அந்த புள்ள அந்த பவகரனேங்க சொல்லுச்சு.
யாரா சொன்னா? என்னம்மா அந்த பிள்ளை நிலத்துல போய் நான் உழுத மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க?
இல்லைங்க, அவர் கலப்பை தேஞ்சு வச்சு இல்லைன்னா நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி சூர்யா கல்யாணம் பண்ணியிருப்பேன்னு சொல்லிடுச்சு ஒரே வார்த்தையில.
எங்க இந்த சாமி மேலே சத்தியம் பண்ணி சொல்றியா?
இது உண்மைதானே?
இப்படி நிறைய பிள்ளைங்க நம்மகிட்ட சொல்லுச்சுடா.
அப்படியா?
எதுக்குமே புடி கொடுக்காம போய்கிட்டு இருக்கேன்.
ஏன் கலப்பை தேஞ்சிருச்சுண்டா?
வேணாம்டா, நம்மெல்லாம் ஞானியின் நோக்கத்துல போய் கொண்டு இருக்கிறோம்.
ஏ அப்படியா?
ஆமா.
சரி சரி.
சீரான ஏ செண்பகமே செண்பகமே ஏ செண்பகமே.
சீரான செண்பகமே செண்பகமே. எங்கப்பா கட்ட வண்டி கட்ட வண்டின்னு வண்டியை காண. கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி, நாகரிக அறிஞ்ச வண்டி. என்னப்பா இன்னும் உன் குழந்தை எங்கிட்டு?
ஏப்பா சும்மா இருப்பா. அதாவது ஒரு முக்கியமான விஷயம், நானும் பப்புனுக்கார மாமாவும் ஆட போகிறோம்.
சரி.
நான் ஆடும்போது, அதாவது பப்புனுக்கார ஆடும்போது யாருமே கை தட்டக்கூடாது.
ஆ
நான் ஆடும்போது மட்டும் கை தட்டணும்.
ஏம்மா?
தட்டுங்க கேட்போம்.
ஆஹா, என்ன ஓட்டப்பவே சேர்த்துறிய?
எல்லா ஊர்லையும் சேர்த்துருக்கேன், எல்லாத்துலேயும் சேர்த்துட்டேன்ல.
ஆடுறதுக்கு முன்னாடியே சேர்த்துடுறவருக்கே. பரவாயில்லையே, முறைக்கிறாரே ஒரு மாதிரியா.
இப்போ வாசிங்க. ஐயோ,
எவ்வளோ ஒரு சுயநலம் பார்த்தீங்களா? ரெண்டு பேர் ஆடுறோம், எல்லாரும் கை தட்டுங்கன்னா அது நியாயம்.
அது பெருந்தன்மை.
பப்புங்கார் ஆடும்போது மட்டும் யாரும் கை தட்டாதீங்க.
நான் அப்படி சொல்லவே இல்லையே.
நான் செவிட்டு பையன் பாரு, உள்ள எனக்கு கேட்காது பாரு. நீ என்ன இப்போ யார் கை தட்டினது?
அந்த குரூப்ஸ்
அந்த குரூப்பா கை தட்டினியாத்தா? சரி. இப்போ நான் என்ன அண்ணா மத்தையா?
சேருங்க.
இங்கே அந்த பிள்ளைக்கு கை தட்டினா நம்மளுக்கு இங்கே குரூப் உட்காந்துருக்கு. கை தட்டுங்கண்ணே.
என்னங்க?
பாத்தியா சத்தம் அப்படி கேட்கணும்.
ஆகா,
பங்காளி போறானே நல்லா இருக்கு, கை தட்டுங்கண்ணே.
என்ன ஓட்டு உங்களுக்கு அதிகமாக இருக்கும் இருக்கு.
அப்புறம் ஆண்களுக்கு சப்போர்ட் பண்ணாம அப்புறம் அவதுக்கு நிற்கிறாங்க.
அதானே.
அந்த பச்சை கலர் அன்னைக்கு நல்லா கை தட்டுங்க.
இல்லை இல்லை, நான் மதுரை போயிட்டு வரேன்ப்பா.
இருமா இருமா, இங்கிட்டு கை தட்ட சொல்ல. அண்ணே கை தட்டுங்கண்ணே. பங்காளி கை தட்டுங்க. மை தட்டு கை தட்டு. அச்சான் அவனை கிளப்பி விடுற.
கட்ட வண்டி கட்ட வண்டி.
காப்பாத்த வந்த வண்டி, நானும் தெரிஞ்ச வண்டி, நாகரிக அறிஞ்ச வண்டி.
ஒதுங்கி நிக்குது காரு, இத உரசி விட்டது யாரு?
ஒதுங்கி நிக்கிறது காரு, அதை உரசி விட்டது யாரு? ஆஹா,
கை தட்டாதனே, பொம்பளை பிள்ளைக்கு கை தட்டாத, அப்புறம் வீட்டில் பழைய கஞ்சி தான் கிடைக்கும் சொல்லிவிட்டேன். கையா தட்டுங்க, இறங்கி வந்தானே காட்டை கடிச்சு விடுவேன். எம்புட்டு தைரியம் பாரு, உட்காந்துருக்க சைஸை பாரு, மாரியாத்த கோயில குறி சொல்ற பொம்பளை மாதிரி. ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது.
ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி வருது. என்னன்னு யாரும் தட்டக்கானா?
தட்டுங்க. எப்பா ஒன்றும் வேணாம்.
ருக்கும கை வலிக்குதா? இப்ப ஆடுறவங்களுக்கு எங்களுக்கு என்னென்ன வலிக்கும்?
சாமான்லாம் வலிக்குது.
ருக்குமணிய வண்டியில உட்கார வச்சு இந்த பவதாரணிய வண்டியில உட்கார வச்சு
பங்காளி பங்காளி அதை எடுத்துட்டு போங்க.
முரட்டாட்டமா இருக்கு.
வேணாமா? ஐயய்ய, இறங்கி வந்தாலும் மூக்க நோண்டி விடுவேன். நம்ம கடை வீதி கலகலக்கும் ஏன் அக்கா மக அவன் நடந்து வந்தா நம்ம பஸ் ஸ்டாப்பு சும்மா பளபளக்கும். பச்சை கிளி பறந்து வந்தா அவ பின்னி முடிச்ச ரெட்ட சடையும் எட்டு இழுத்த வச்ச நடையும் துண்டில் ஒண்ணு போட்டதப்போ சுண்டி சுண்டி வந்தது.
நம்ம கடை வீதி கலகலக்கும் என் அக்கா மக அவன் நடந்து வந்தான். பரவாயில்லையே, ஓட்டு சேர்த்துட்டீங்களே.
ஒன்றும் வேணாம். தூ தட்டுங்க பூ. நீ ஒரு ஆள் தான் தட்டிக்கிட்டு இருக்க, மித்ததெல்லாம் அமைதியா இருக்க. ஆரம்பம் நல்லா இருந்துச்சே.
இல்ல, இது எப்படி ஒரு பெண்மணி ஆட முடியும்?
ஏம்மா நடிக்காத, என்ன ரொம்ப நடிக்கிற ஆளு, ரொம்ப நெளியாத.
இல்ல இது எப்படி நான் ஆட முடியும்?
என்னம்மா ஏத்தா இதெல்லாம் ஆடலைன்னா நம்ம பரம்பரைக்கு அசிங்கம் தான்.
எப்ப காலை குத்துறது உங்க பரம்பரை விளக்கமா?
பரம்பரையை இழுத்துட்டியா?
நீ ஏன் கவலைப்படுற, நான் இருக்கேன்.
எதுக்கு காலத்துக்கு பாக்குறியா?
தைரியமா ஆடு.
குத்தடி குத்தடி செய்யலக்கா,
குனிஞ்சு கொத்தடி சைலக்கா, குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா,
கண் தெரியல பாவக்கா.
தொங்குதடி லோலாக்கா.
ஒரு காதல் ரோஜா உதயமாகுது.
என்ன
என்ன கை தட்டாதனே அக்கா, வீட்டில் பழைய கஞ்சி ஊத்துக்கா. எனக்கு கை தட்டதை விட்டு விட்டு பொம்பளை பிள்ளை ஆடும்போது கை தட்ட தம்பி பாவம் இல்லையா? நீ வண்டி ஓட்டும் போது பெட்ரோல் இல்லாமல் போயிரும் போ. புரியுங்க.
பள்ளிக்கூடம் போகாமலே நாங்க பாடம் படிக்காமலே பாசான கூட்டம் அண்ணனுக்கு பூமாலை போட்டு விடுங்க. பள்ளிக்கூடம் போகாமலே.
ஆ இது நியாயம், அது நியாயம். அக்கா காலையில் சாப்பாடு போட்டுருங்க, பழைய கஞ்சி ஊற்றணும்.
இல்ல நான் மதுரை கிளம்புறேன்.
ஏன்டா ஏன்?
இல்ல எல்லாரும் மாறுறாங்க, நான் மதுரை கிளம்புறேன்.
ஏமா அதெல்லாம் கவலைப்படாத. ஒண்ணு உன் பக்கம் திசை திருப்பு, அவரோட நல்லா ஆடினேன்னா உனக்கு சப்போர்ட் அதிகமா இருக்கும்ல, ஏன் கவலைப்படுற?
இப்பயே கப்பையெல்லாம் வலிக்குதுடா.
ஐயா ஏமா அந்த பெவி குக்கி இருந்தா கடையில் வாங்கிட்டு வாங்க, லேசா ஒட்டிக்கிடுவோம். இருக்கா?